வணக்கம், ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, சுக்கிரன் சந்திரன் இணைவு. சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்றால் ஆசிரியர் பணி. ஒன்று ஜாதகரே ஆசிரியர் பணியில் இருப்பார், இல்லைன்னா ஜாதகருடைய குடும்பத்தில் அவரை சுற்றி இருக்கிறவங்க ஆசிரியர் பணியில் இருப்பாங்க. இது எப்படின்னா, நாடி ஜோதிடத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி தான் வந்து நம்ம ஜாதகம் பார்த்துட்ருக்கோம் எல்லாருக்கும். அந்த காலபுருஷ தத்துவத்தின்படி சுக்கிரன் இரண்டாம் இடத்தினுடைய அதிபதி, காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் வந்து வாக்குஸ்தானம். அதுவே காலபுருஷனுக்கு நான்காம் இடமாக விளங்கக்கூடிய கடகம், அதனுடைய அதிபதி சந்திரன், வித்தைக்காரகன், நான்காம் இடம் வித்தை ஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பனிரெண்டு கட்டத்துக்கும் பனிரெண்டு அமைப்பை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்றால் அவருடைய வாழ்க்கையில் வந்து அவருடைய ஜாதகத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருந்தாலோ சேர்ந்திருந்தாலோ அல்லது மூன்று ஏழு பதினொன்றில் இணைவு பெற்றாலோ அந்த ஜாதகர் ஆசிரியர் பணியில் இருக்கணும், இல்லைன்னா ஆசிரியர் பணி சம்பந்தமான விஷயங்களில் இருக்கணும். அவர் குடும்பத்தில் யாராவது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் ரெண்டுக்கும் சந்திரன் நாலுக்கும் அதிபதினு பார்த்துட்டோம். அவருடைய இணைவு நாடி ஜோதிடத்தில் ஒன்று ஐந்து ஒன்பதில், இப்போ ஒரு உதாரணத்துக்கு துலாமில் வந்து சந்திரன் இருக்கார், அதற்கு ஐந்தாம் இடமாக விளங்கக்கூடிய கும்பத்தில் வந்து சுக்கிரன் இருக்கார், இல்லை கடகத்தில் சுக்கிரன் இருக்கார், அதற்கு ஐந்தாம் இடமாக விளங்கக்கூடிய விருச்சகத்தில் சந்திரன் இருக்கார். இந்த மாதிரி அமைப்பு உடைய ஒரு ஜாதகர் இல்லை சுக்கிரன் சந்திரன் சேர்வு பெற்று மகரத்திலேயோ அல்லது ரிஷபத்திலேயோ அல்லது கன்னியிலேயோ இருந்தால் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை, அதாவது ஒன்று ஏழு மேஷத்தில் இருக்கிறாருன்னு வச்சுங்க சுக்கிரன், துலாமில் வந்து சந்திரன் இருக்கணும். இந்த மாதிரி இணைவெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர் வந்து ஒன்று ஆசிரியர் பணியில் இருப்பார், இல்லையா அவரை சுற்றி உள்ளவர்கள் அவருடைய உற்றார் உறவினராக இருக்கலாம், அவருடைய தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, ஏதாவது ஒரு உறவு மூலியமாக அவங்களுக்கு வந்து ஆசிரியர் பணி இருக்கும். இது அந்த ஜாதகரை சுட்டி காட்டும். எப்படி வந்து ஒன்பது கிரகமும் ஒரு ஒன்றோடு ஒன்று சேர்க்கை பெறும்போது அது யோகமாக மாறி அந்த ஜாதகரை சார்ந்தவர்களுக்கும் ஜாதகருக்கும் பலன் தருகின்றதோ, அதுபோல் சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்றால் ஜாதகரே, அதுவும் சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்று சனியோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அல்லது சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்று குருவோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அந்த ஜாதகரே வந்து ஆசிரியர் பணியில் இருப்பார். ஏன்னா சனி என்றால் தொழில், தொழில்காரகனே சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகரே அந்த ஆசிரியர் பணியை செய்யக்கூடிய அமைப்பு இந்த பிரபஞ்சத்தில் கொடுப்பனை இருக்குன்னு அர்த்தம். அப்படி சனியோடு தொடர்பு இல்லாமல் வேறொரு கிரகத்தோடு தொடர்பு இருந்தால் அவர்களுடைய அந்த உறவுகள் மூலியமாக அந்த உறவினர்கள் வந்து யாராவது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க வந்து அந்த தொழிலை செஞ்சிட்ருப்பாங்க. ஆக மொத்தத்தில் நாடி ஜோதிடத்தில் சுக்கிரன் சந்திரன் இணைவு பெற்றால் கட்டாயம் அவரோ அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களோ அவர் ஆசிரியர் பணிகளை இருப்பாங்கன்றத வந்து ஊர்ஜினமாக நம்ம சொல்ல முடியும். இப்படிப்பட்ட ஒவ்வொரு கிண கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் வந்து நம்ம அடுத்தடுத்த நிகழ்வோட அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.